வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 30 நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகள் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே 2 பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் 15 நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது 15 நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். நான் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
December மாதம் 1 முதல் 15 தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க திட்டம் தீட்டி காரியம் சாதிப்பதில் வல்லவர்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே நல்ல செயல்திறன் கொண்டவங்க, கடினமான முயற்சிகள் இருக்கும், முடிக்க முடியாத சில விஷயங்களை கூட சிரமப்பட்டு முடித்து காட்டக்கூடிய திறன் பெற்றவங்க. அதே நேரம் தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்க. இவங்ககிட்ட எப்போவுமே அடுத்தது என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்கும். ஒரு இன்ட்யூஷன் பவரோடையே எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வருவாங்க. அதே போல் எந்த ஒரு காரியமானாலும் அதில் தனக்கான லாபம் என்ன அப்படின்னு பார்த்த பிறகு தான் காரியத்திலே இறங்குவாங்க. எடுத்த காரியத்தை முடித்து காட்டக்கூடிய புத்திசாலித்தனம் மிக்கவங்க. இன்னும் கிளியராக சொல்லப்போனால் இவங்கெல்லாம் தொழில் சார்ந்த விஷயங்கள் மற்றும் பொருளாதார ரீதியான விஷயங்களில் வித்தகர்களாக இருப்பாங்க. நுணுக்கமான வேலைப்பாட்டு திறன் இவங்ககிட்ட இருக்கும். ஒரு விஷயத்தை மற்றவங்ககிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கறது அல்லது மற்றவங்களை எப்படி அட்ராக்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கைத்தேர்ந்தவங்களாக இருப்பாங்க.
என்னதான் இவங்களுக்கு லாப நோக்கத்தோட ஆதாய நோக்கத்தோட வேலை செய்யக்கூடிய திறன் இருந்தாலும் கூட சுயநலம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடையாது. இவங்க பெரும்பாலும் மற்றவங்களுக்காகவே செயல்படுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் மற்றவங்க மனமறிந்து செயல்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இவங்க சுற்று வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை மிக்க செல்வாக்கு மிக்க ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நல்ல தொழில், வேலை, ஆடம்பரமான வீடு, வாகனம், பொருளாதார நிலைகளில் நல்ல வளர்ச்சி போன்ற அனைத்துமே இவங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கப்பெறும். ஏன்னா இயற்கையாகவே இவங்க இது சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே சாமர்த்தியமான நபர்கள். இவங்களுக்கு நிகர் இவங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் இவங்க இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு சுய ஜாதக ரீதியாக கிரகங்கள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இவை அனைத்துமே ஊர் மெச்சக்கூடிய வகையில் இவங்களுக்கு அமையும். ஒருவேளை சுய ஜாதகத்தில் கிரகங்கள் சாதகமாக இல்லாத பட்சத்தில் இது எல்லாமே தேவைக்கேற்ப அமையும். அதே நேரம் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கான்ட்ரவர்சிஸும் இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் சாதுரியம் மிக்கவங்க, விதியை நம்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. தனக்கு மிஞ்சின சக்தி ஒன்று இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை இவங்ககிட்ட ஆழமாக இருக்கும். துப்பறிவு திறன் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே முழுமையாக அலசி ஆராயக்கூடிய திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. கலை காவியங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். நல்ல கற்பனை ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. இன்னும் கற்பனைன்னு சொல்கிறத விட சிந்தனை ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. ஒரு சதாசர்வ காலம் ஏதோ ஒரு வேலையை பற்றியோ பொருளாதார விஷயங்களை பற்றி தான் அதிகமாக சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் சுக வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்க. அதே போல் இவங்க ஹார்ட் work உம் செய்வாங்க, ஸ்மார்ட் work உம் செய்வாங்க. ரெண்டு நிலைகளுமே தன்னுடைய திறனை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு நிலைகளுமே வேணும், இது ரெண்டுமே அவசியம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. காரியங்களில் ஒரு விதமான அவசரத்தனமும் பிடிவாதமும் இவங்ககிட்ட உண்டு. தனக்குத்தானே ராஜா, தனக்குத்தானே மந்திரி அப்படின்னு செயல்படக்கூடியவங்க. இவங்க அவ்வளோ சீக்கிரம் யாருடைய பேச்சுக்கும் கட்டுப்படாதவங்க. ஈகோ கொஞ்சம் அதிகமாகவே இவங்ககிட்ட வேலை செய்யும். முடிஞ்ச அளவுக்கு இவங்க யார்கிட்டையுமே விரோதம் பண்ணி கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஏன்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் காலத்துக்கு மறக்க முடியாத ஒரு விஷயமாக இவங்களுக்கு இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலாதியான பிரியமுடையவங்க. அதே போல் இந்த பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பிரியமுடையவங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்களில் நாட்டங்கள் இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனங்கள் போன்ற விஷயங்களில் கூட அதிகமான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. துறவரம் போன்ற விஷயங்களில் கூட இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். நார்மலாகவே இந்த மித்தாலஜி மற்றும் ஃபேண்டசி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக நம்பிக்கை உடையவங்களாக இருப்பாங்க. அதே போல் ஆன்மீக பணிகளில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இயற்கையாகவே இந்த மந்திர சாஸ்திர வித்தைகள், பூஜை புனஸ்காரங்கள், மாய மந்திரங்களை பிரயோகிக்கிற இந்த மாதிரியான விஷயங்களில் அலாதியான ஈடுபாடுகளும் பிரியமும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தேடி போய் கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க.
இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ஒரு யதார்த்த நிலைகளில் இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள்லாம் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒத்துப்போகக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். பட் குடும்ப உறவுகளுக்குள்ளே நிறைய கான்ட்ரவர்சியான நிலைகளை இவங்க பார்க்கலாம். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க பெரும்பாலும் மற்றவங்க எல்லாத்தையுமே கொஞ்சம் சுயநலவாதிகளாகத்தான் பார்ப்பாங்க. காரணம், இவங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களையும் மற்றவங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சுருப்பாங்க. ஆனால் இவங்க யாரெல்லாம் நம்பி இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இவங்களுக்கு ஏதோ ஒரு கட்டத்தில் துரோகம் பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாக மனக்குறைகளை ஏற்படுத்தி இருப்பாங்க. ஆகையினால் இவங்களுக்கு மற்றவங்க மேலே கொஞ்சம் கசப்பான உணர்வுகள் அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் குடும்ப உறவுகள் வகையிலையும் பார்க்கலாம். ஆகையினால் ஒரு கட்டத்துக்கு மேலே வாழ்க்கையில் குடும்ப உறவுகள்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு அளவான ஈடுபாடுகள் தான் வச்சுப்பாங்க. ரொம்ப டீப் இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே குடும்ப உறவுகள்கிட்ட பட்டும்படாமலும் இருந்துட்டு வருவாங்க. அண்ட் சிலரெல்லாம் பார்த்திங்கன்னா பிகினிங் ஸ்டேஜில் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருப்பாங்க, பிற்காலத்தில் ஒன்றும் இருக்காது. அண்ட் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் எதுவுமே இருக்காது, பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லாரும் மேலேயும் அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நிறைய குடும்ப உறவுகளுக்குள்ள மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் அதே நேரம் இவங்க வந்து ரொம்பவுமே சென்டிமெண்ட் பிரியர்கள் தான். பெற்றோர்கள் மேலெல்லாம் ரொம்ப நல்ல மதிப்பு மரியாதை வச்சுருப்பாங்க. குறிப்பாக இவங்களுக்கு உடன்பிறப்புகள் மற்றும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். உடன்பிறப்புகள் அப்படிங்கும்பொழுது மூத்தவங்களாக இருந்தாலும் சரி, இளையவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் எப்போவுமே ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களாம் தூரத்திலே இருந்தாலும் கூட அவங்கள பற்றி நினைக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. ஸோ நிறைய பேர் இந்த கூட பிறந்தவங்களுக்காக நிறைய உதவிகளை செய்து கொண்டும் வருவாங்க. உடன்பிறப்புகள் கூட இவங்க மேலே ஒரு நல்ல மதிப்பு முறை வைத்திருக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நார்மலாக வாழ்க்கை துணை விரும்பிகளாக இருப்பாங்க. இவங்களுக்கு இயற்கையாகவே இந்த காதல் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகம். அதனால் வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவங்களாகவும் விரும்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே போல் வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. பட் அதே நேரம் இவங்களுக்கு வாழ்க்கை துணையை அனுசரித்து போகக்கூடிய தன்மையும் தேவைப்படும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு திருப்திகரமான மன வாழ்க்கையாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கான்ட்ரவர்சி நிலைகள் தான் செயல்படும். பட் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பட் அதே நேரம் பார்த்திங்கன்னா நீயா நானா அப்படிங்கிற போட்டி மனப்பான்மை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய மன வாழ்க்கை சாதகமாக இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் அவங்களுடைய மனதை பொறுத்து தான். குழந்தைகள் வகையில் சகாயங்களை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் மன மகிழ்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைகள் வகையில் நிறைய விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இருந்தாலும் குழந்தைகளுக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் பல விஷயங்களும் செய்துட்டு வருவாங்க. ஸோ குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சுக சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமையும். அண்ட் பொருளாதார ரீதியான விஷயங்கள், சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான நிலைகளில் இருக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் கூட இவங்களுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகள்லேயே இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த December மாதம் 1 முதல் 15 தேதி வரை பிறக்கக்கூடியவங்க இல்லற வாழ்க்கையும் துறவற வாழ்க்கையும் ஒரு சேர வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.